நாகை அருகே ரோந்து பணியில் ஈடுபட்ட போது ஏழு கிலோ கஞ்சா பறிமுதல், இருவர் கைது, போலீசார் விசாரணை. நாகப்பட்டினம் மாவட்டம் காவல் கண்காணிப்பாளர் ஹர்ஷிங் அவர்களின் உத்தரவின் பேரில் கஞ்சா விற்பனை மற்றும் கடத்தல் ஆகியவற்றினை கட்டுப்படுத்த எடுக்கப்பட்டு வரும் நடவடிக்கையின் ஒரு பகுதியாக தனிப்படை காவல்துறை நடத்திய அதிரடி சோதனையில் நாகூர் காவல் நிலைய சரகத்திற்கு உட்பட்ட ஆழியூர் பிரிவு சாலை பகுதியில் வாகன சோதனையின் போது கஞ்சா கடத்தல் குற்றத்தில் ஈடுபட்ட கீழையூர் கிராமத்தைச் சேர்ந்த மணிமாறன் மற்றும் வழவன் ராஜ் உள்ளிட்ட இரண்டு நபர்களை கைது செய்து அவர்களிடம் இருந்து சுமார் ஏழு கிலோ கஞ்சா, எட்டாயிரம் ரூபாய் பணம் மற்றும் இருசக்கர வாகனத்தையும் பறிமுதல் செய்து குற்றவாளிகளை நீதிமன்ற காவலுக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளனர். மேலும் சிறப்பாக செயல்பட்ட தனிப்படை காவல்துறையினரை மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் பாராட்டினார். மேலும் இதுபோன்ற கஞ்சா மற்றும் கள்ளசாராயம் விற்பனை, கடத்தல் ஆகிய குற்ற செயல்களில் ஈடுபட்டால் குண்டர் சட்டத்தின் கீழ் கைது செய்யப்படுவார்கள். மேலும் இதுபோன்ற குற்ற செயல்களில் உங்கள் ஊரில் யாரேனும் ஈடுபட்டால் உங்கள் எஸ்பியிடம் பேசுங்கள். எட்டு நான்கு இரண்டு எட்டு ஒன்று பூஜ்ஜியம் மூன்று பூஜ்ஜியம் ஒன்பது பூஜ்ஜியம் என்ற தொலைபேசி எண்ணில் புகார் தெரிவிக்கலாம் என புகார் தருவோரின் ரகசியம் பாதுகாக்கப்படும் என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளன.